Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் அக்வேரியம் தாங்க. இது மாமல்லபுரத்தில் இருக்குங்க. Per head hundred rupees charge பண்ணுறாங்க. வாங்க பார்ப்போம். இந்த அக்வேரியம் வந்து சீஷெல் மியூசியமோட தாங்க இன்க்ளூட் ஆகிருக்கு. வாங்க சுற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்து ஸ்டார் ஃபிஷ். இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா லாப்ஸ்டர் தாங்க பார்க்குறோம். ஃபிஷ் அக்வேரியமில் எல்லா ஃபிஷ்ஷுமே வந்து ரொம்பவுமே அழகாகவும் நல்லா கலர்ஃபுல்லாகவும் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டார் ஃபிஷ்ஷெல்லாம் நம்ம கையிலேயே எடுத்து காட்டுறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டுலாம் சின்ன சின்ன ஃபிஷ்ஷாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தாங்க பெரிய பெரிய ஃபிஷ்ஷாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். அக்வாரியமில் குழந்தைங்கள கூப்பிட்டு போனால் செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக ஃபன்னாக ஆகிடுவாங்க. ஏன்னா எல்லா ஃபிஷ்ஷுமே அந்த அளவுக்கு குழந்தைங்கள அட்ராக்டிவ் பண்ணுற மாதிரியே இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும். வாங்க பெரிய பெரிய ஃபிஷ்லாம் இருக்குது, அதையுமே காட்டுறேன், பார்க்கலாம். ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த ஃபிஷ்ஷை பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் பேர் வந்து கேட் ஃபிஷ்ஷுன்னு போட்டிருக்கு. இந்த ஃபிஷ்க்கு மேலே கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்கிற மாதிரி இருக்குது. அங்கே இருக்கவங்க சொன்னாங்க வந்து இந்த ஃபிஷ்ஷு நம்ம தொட போனோன்னா வந்து அது வந்து தன் உடம்பு சுருக்கிக்கு பால் மாதிரி ஆகிடுமா. பட் ஆனால் தொட விடலை. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஆ இதை பார்க்குறத அதுவும் வாட்ச் பண்ணுறாங்க. ஆ நம்மளை அது பார்க்குற மாதிரி இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
வா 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 வா.
பசங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு பெஸ்ட்டு பிளேஸுங்க இந்த ஃபிஷ் அக்வேரியம். ரொம்பவே அழகாக இருக்குது. அதுவும் நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணுறாங்க எல்லா ஃபிஷ்ஷுமே.
யோ சூப்பரா இருக்கே. இங்க அங்க பாரு, அப்படியே என்னையே பாக்குது.
பாருங்க, அது அப்படியே எங்களே பார்த்துட்ருக்கு விடாமல்.
செம்மையா இருக்கு.
எவ்வளோ அழகாக மூவ் ஆகுது பார்த்தீங்களா?
எறா பண்ணு.
ஆ சூப்பராக இருக்குல்ல?
அக்ஷு இங்க பாரு.
அது கூட பேசு.
இருக்க ஒவ்வொரு ஃபிஷ்ஷுமே ரொம்பவும் அழகாகவும் இருக்குங்க. பார்க்க பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த ஃபிஷ்ஷை நான்லாம் பார்த்ததே கிடையாது. பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே பாம்பு ஃபிஷ் கூட இருக்காம். வாங்க அதையும் நம்ம பார்க்கலாம். அந்த ஃபிஷ் வந்து பார்க்க பாம்பு மாதிரி இருக்குது வேற. இதுவும் ஒரு வகை கேட் ஃபிஷ் தான் சொல்கிறாங்க. பாருங்க, இது பார்த்தீங்களா பாம்பு ஃபிஷ் இதுதானா. ஸ்னேக் மாதிரி இருக்குங்க. உள்ளே வளைஞ்சு வளைஞ்சு தான் போகுது. அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் கலரும் வந்து பாம்பு மாதிரி இருக்குது. இது வந்து குரோக்கடைல் ஃபிஷ்ஷா, பார்க்க முதல மாதிரி இருக்குது.
இருடா போலாம், பார்க்க தானடா வந்திருக்கோம், என்ஜாய் பண்றா.
பாருங்களேன். ஆ எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? ஆ அச்சசல் பார்க்க முதல மாதிரி இருக்குது.
பொறுமையா நல்லா என்ஜாய்.
அதனால தான் குரோக்கடைல் ஃபிஷ்ஷுன்னு பேர் வந்திருக்கு போல் இந்த ஃபிஷ்க்கு. எல்லா ஃபிஷ்ஷும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக இருக்குது. என் பொண்ணு அதை போய் தொட்டு பார்க்குறா வேற. ஆ அவளுக்கு குஷி தாங்க முடியல இதை பார்த்தோன்னே.
ம்.
குழந்தைங்க நல்ல பிளேஸுங்க. ஆனால் ஒன்ஸ் கண்டிப்பாக இங்கே வந்து பார்க்கலாம்.
ஏய்,
நான் கோல்டன் ஃபிஷ் இருக்குது, ஸ்டார் ஃபிஷ் இருக்குது, நிறைய ஃபிஷ் இருக்குது. பசங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க இங்கே வந்தீங்கன்னா.
நல்லா இருக்குமா பார்க்கறதுக்கே, பார்த்துட்டே இருக்கலாமான்னு தோணும்.
பாருங்கள், இது ஸ்னேக் ஃபிஷ்ஷு பார்த்தீங்களா? ஸ்னேக் மாதிரி போகுது, வளைஞ்சு வளைஞ்சு வளைஞ்சு. ஆ நல்லா பாருங்கள். அதுவும் கலரும் பாருங்கள், ஸ்னேக் மாதிரி இருக்குல்ல. ஆ ரொம்பவும் அழகாக இருக்குங்க பார்க்கவே. ஆ கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட உங்கள் குழந்தைங்கள கண்டிப்பாக இந்த ஃபிஷ் அக்வேரியம் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கு. பர் ஹெட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறோம். கண்டிப்பாக ஒர்த்து தாங்க, பார்க்கலாம் கம்பல்சரி நம்ம. ஆ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம்.
எதெல்லாம்.
ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். பாய்.
போட்டோ எடுப்பியா?
நல்லா வேடிக்கை பார்க்குறாங்க.